கடைசி 3 பந்தில் 18 ரன்கள். தோல்வியடைந்த மேட்சில் இந்திய அணி த்ரில் வெற்றி. அபிஷேக் சர்மாவின் அரக்க ஆட்டம். அதாவது இந்தியா மற்றும் பங்களாதேஷ் அணிகளுக்கு இடையேயான கிரிக்கெட் தொடர் தற்போது இந்தியாவில் வைத்து நடைபெற்று வருகிறது. இதில் 2 டெஸ்ட் போட்டி மற்றும் 3 T20 போட்டிகள் கொண்ட தொடரில் இந்த இரு அணிகளும் விளையாடி வருகிறது. இந்த தொடர்களில் முதலில் நடைபெற்ற 2 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் 2 போட்டிகளிலும் அபாரமாக வெற்றி பெற்று இந்த டெஸ்ட் தொடரை கைப்பற்றியிருந்தது இந்திய அணி. அதனைத் தொடர்ந்து 3 T20 போட்டிகள் கொண்ட தொடரில் களமிறங்க உள்ளது இந்தியா. மேலும் இந்த T20 தொடருக்கான வார்ம் போட்டிகளில் இப்போதே இந்த இரு அணிகளும் விளையாடி வருகிறது. அப்படியாக சமீபத்தில் நடைபெற்ற வார்ம் போட்டி ஒன்றில் முதலில் பேட்டிங் செய்த பங்களாதேஷ் அணி இந்த போட்டியில் சூப்பராகவே விளையாடியிருந்தனர். அதாவது இந்த முறை இந்தியா வந்திருந்த பங்களாதேஷ் அணி டெஸ்ட் போட்டிகளிலும் சரி, T20 போட்டிகளுக்கான வார்ம் போட்டிகளிலும் சரி, இப்படியாக எதிலுமே இதுவரை சிறப்பான ஆட்டத்தை பங்களாதேஷ் அணி வெளிப்படுத்தவே இல்லை. ஆனால் முதல் முறையாக கடைசியாக நடைபெற்ற இந்த ஒரு போட்டியில் பேட்டிங்கில் சூப்பராக விளையாடியிருந்தனர். அதிலும் நஜ்முல் ஹாசன், ஜாகிர் ரஹீம் போன்ற இளம் பேட்ஸ்மேன்கள் அதிரடியாக விளையாடி இருவருமே அரை சதத்தையும் கடந்திருந்தனர். மேலும் இது ஒரு வார்ம் போட்டி என்பதால் இந்திய அணியிலும் கூட முக்கியமான வீரர்கள் சிலர் இடம்பெறவில்லை. சூரியகுமார் யாதவ், ஹார்திக் பாண்டியா உள்ளிட்ட முக்கிய வீரர்கள் இந்த போட்டியில் பங்கேற்கவில்லை. அதனால்தான் என்னவோ பங்களாதேஷ் அணி பேட்டிங்கில் இந்த போட்டியில் சிறப்பாக விளையாடியிருக்கும். மேலும் முதல் இன்னிங்ஸில் மட்டும் 20 ஓவர்கள் முடிவில் பங்களாதேஷ் அணி 191 ரன்கள் வரை எடுத்திருந்தனர். பின்னர் இதனை சேசிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணி ஆரம்பத்தில் திணறினாலும் கடைசி கட்ட அதிரடி மூலமாக இந்திய அணியும் அப்படி இப்படி போராடி ஒரு வழியாக பங்களாதேஷ் அணி எடுத்த அதே 191 ரன்களை இந்திய அணியும் எடுத்துவிட இதனால் இந்த போட்டி சூப்பர் ஓவருக்கு சென்றது. அப்படியாக சூப்பர் ஓவருக்கு சென்ற இந்த போட்டியில் சூப்பர் ஓவரில் களமிறங்கிய ரிங்கு சிங் மற்றும் ரியான் பராக் உள்ளிட்டோர் முதல் 3 பந்தில் ரன்கள் ஏதும் எடுக்காமல் ஒரு விக்கெட்டை மட்டுமே பறிகொடுத்திருந்தனர். அப்போது அடுத்ததாக களமிறங்கிய இளம் வீரரான abhishek sharma களமிறங்கி யாருமே எதிர்பார்க்காத வகையில் அடுத்தடுத்து மீதமிருந்த 3 பந்துகளையும் சிக்ஸருக்கு அனுப்பி பங்களாதேஷ் அணிக்கு அப்போதே பயம் காட்டிவிட்டார். இதனால் 19 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்கோடு சேசிங் செய்ய களமிறங்கிய பங்களாதேஷ் அணியும் சூப்பர் ஓவரின் இரண்டாவது பந்தில் ஒரு விக்கெட்டையும் ஐந்தாவது பந்தில் இரண்டாவது விக்கெட்டையும் இழந்து வெறும் 4 ரன்கள் எடுத்து 14 ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வியை தழுவியிருந்தது. ஆக இந்த ஆட்டத்தில் சூப்பர் ஓவரில் தொடர்ச்சியாக 3 சிக்ஸர்களை அடித்து நம்ம abhishek sharma இந்திய ரசிகர்களின் மனதில் தனக்கென ஒரு இடத்தை பிடித்து விட்டார் என்றே சொல்லலாங்க. சரி, நீங்கள் சொல்லுங்க, அபிஷேக் சர்மாவின் இந்த ருத்ரதாண்டவ சிக்ஸர்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.